ஏய் நவருப்பா, ஏய் என்ன ஒவ்வொருத்தரா வாங்க.
வா வெளிய வா, வெளிய வா. வெளிய வா. வா அடி பாப்பா. வா வா வா. வாங்கி வெளிய வந்துரு, வாங்கி வெளிய வந்துரு, வாங்கி வெளிய வந்துரு. ஏன்னா இந்தா இப்ப தடுக்குடு தம்பி, தடுக்குடு. வா வெளிய வா, வெளிய வா. சாம்பார் வெளிய வா, சாம்பார் வெளிய வா, வெளிய வா, சாம்பார் வெளிய போ, சாம்பார் வெளிய போ, வெளிய போ. ஏய் அனுப்புறேன்.
ஏய் அதை எடுப்பா, அதை எடுத்து வைங்க.
ரெண்டு கட்டி போட்டு ரெண்டு கட்டி போட்டு தட்டு.
வச்சு தூக்கு, வச்சு தூக்கு. தூக்குடா, தூக்குடா.
ஒரு நிமிஷம் இதை கிளியர் பண்ணிடலாம். நீ கம்முனு கிளியர் பண்ண.
ஐயோ அம்மா தெரியாம சொல்லிட்டு விடுங்கன்றல.
யார்ப்பா அது? விழுப்புரம் மாவட்டம்னா இங்க இருந்து உள்ள போயிடுங்க. வேற யாரும் இங்க நிக்க கூடாதீங்க. சொல்லியா தம்பி, சொல்லி அனுப்பு.
வா வா,
சொல்லு அப்படி.
வேஸ்ட் பண்ணாம போடுங்க. வேஸ்ட் பண்ணாம போடு, வேஸ்ட் பண்ணாம போடு. அம்மா, உள்ள உள்ள போடுங்கம்மா, தட்டை உள்ள போடுங்க.
உட்காருண்ணா, உட்காருண்ணா. வா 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 வா. வா, வா. வா, அவங்க சாப்பிடுறது முக்கியம் இல்லை, தட்டு போட்டு போறாங்க. என்ன மாட்டோம்.
எனக்கு வேணும்.
பாப்பா பாப்பா, இந்த குழந்தை வாங்கி கொடுப்பாங்க.
கிருஷ்ணமூர்த்தி கை வலிக்கிற வரைக்கும் போடு. எனக்கு வேணாம், எனக்கு டீ வேணாம்.
இன்றிலிருந்து 4 நாள் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய அன்னதானம் நடைபெறுகிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற கழகத் தோழர்கள், நிர்வாகிகள் அனைவரும் இந்த 4 நாட்கள் வருகை தந்து இந்த அன்னதான விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். நான் எல்வி பேசுகிறேன். நம்ம மாவட்டத்து சார்பாக 4 நாளைக்கு போடுறோம். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் வரைக்கும். அதனால் சென்னையில் இருக்கிற நம்முடைய கழகத் தோழர்கள், நிர்வாகிகள் கூட இந்த அன்னதான நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொள்ளலாம். இப்போ வந்து மத்தியானம் அன்னதானம், மாலை 3 மணி அளவில் தினசரி வந்து நோன்பு கஞ்சி. இப்போ ரம்ஜான் மாதம்ன்றதுனால எல்லாருக்கும் நோன்பு கஞ்சி கொடுக்குறோம். மதம் பார்க்காமல் எல்லாருக்கும் நோன்பு கஞ்சி. இஸ்லாமிய மக்களுடைய மாண்பை போற்றுகின்ற வகையில், இஸ்லாமிய மக்களுடைய இந்த ரம்ஜான் திருநாளை போற்றுகின்ற வகையில், அவர்களுடைய உண்ணா நோன்பை போற்றுகின்ற வகையில், அவர்களுடைய நெறிமுறைகளை போற்றுகின்ற வகையில் ஒவ்வொரு நாளும் மாலை 3 மணிக்கு 4 மணிக்கு நோன்பு கஞ்சி கொடுக்கப்படுகிறது. அது 6 மணி வரைக்கும் கொடுக்குறோம் டெய்லி. எல்லோரும் வருகை தர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.